சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. அனல்வாதம் நடந்தது. அனல்வாதத்தில் சமணர்கள் தோற்றார்கள், சம்பந்தர் ஜெயித்தார் அப்படின்னு பார்த்தோம். அடுத்தது அவர்கள் புனல்வாதம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அரசரும் சரி, என்ன பண்ணுறது, இவங்களை திருத்த முடியாது, இவங்களுக்கு ஏதாவது இறைவனாக பார்த்து தண்டனை கொடுத்தால்தான் உண்டு, பரவாயில்ல புனல்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு 3 முறை முயற்சி செய்யணும், அதில் ஒன்று ஜெயித்தாலும் நாம தான் ஜெயிச்சதாகும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வேறு வச்சுக்கிறாங்க அவங்க. மன்னருக்கு ரொம்ப சிரிப்பாக வருது. ஒரு நோயை தீர்க்க சொன்னால் அதுக்கு வழி இல்லை இவங்கக்கிட்ட. சரி, சாஸ்திரத்தில் இருக்கிற விஷயத்தையாவது ஒழுங்காக சொல்லுவாங்களான்னா அதுக்கும் வழி இல்லை. ஒரு சமயம் அப்படின்னா எதுக்கு தான் பின்ன அந்த சமயம் இருக்கு? துன்பத்தை களைவது தான் சமயத்தினுடைய அடிப்படை நோக்கமாக இருக்கணும். இக துன்பம் பர துன்பம் ரெண்டுமே பரத்துல துன்பமே கிடையாது, இக பர சுகம் அப்படின்னு தான் சொல்கிறோம். இகத்துல துன்பம் ஏற்பட்டால் நமக்கு அதை களையணும். அந்த சமயம் நமக்கு அதற்கான ஒரு ஆறுதலை தரக்கூடியதாக இருக்கணும். அதுக்கு நமக்கு வழி இல்லை அப்படின்னு சொன்னால் அப்புறம் அந்த சமயத்தில் என்னதான் இது இருக்குது, விஷயம் இருக்குது அப்படின்னு ராஜாவுக்கு கொஞ்சம் யோசனைகள்லாம் வருது அவருக்கும். சாஸ்திரங்களை ஒழுங்காக சொல்ல சொன்னால் அதுவும் அவங்களுக்கு தெரியல, காரை முறைன்னு கத்துறாங்களே தவிர்த்து விஷயங்களை எடுத்து பொறுமையாக வாதங்களை வைப்பதற்கும் அவர்களுக்கு தெரியல. அனல்வாதம் கேட்டால் அனல்வாதம் தோத்து போச்சு. இப்போ புனல்வாதத்துக்கு வேற வாய்ப்பு கேட்டு அது வேற அடம் பிடிக்கிறாங்க. சம்பந்தர் சொல்கிறார், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, புனல்வாதம் நல்லாவே பண்ணலாம், என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள், கண்டிஷன் எல்லாம் நீங்கள் விளையாட்டுக்கு கண்டிஷன் எதிரணியே வைக்கட்டும் அப்படின்னு விட்டுடுறாரு. அதுங்க அவங்க சொல்கிறாங்க, சரி நாம் முன்னாடி மாதிரி நாம் ஏட்டில் எழுதி போடுவோம், வைகை ஆற்றுல போடுவோம், ஆற்றை எதிர்த்து எந்த ஏடு செல்றதோ அந்த ஏடு தான் ஜெயிச்சதுன்னு வச்சுக்கலாம், ஆற்றுல மூழ்கிடக்கூடாது ஏடு, அதுதான் நமக்கு இப்போ கண்டிஷன் அப்படின்னு வைக்கிறாங்க. இந்த விதண்டாவாதமும் அடாவடித்தனமும் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது அப்படின்னு குலச்சிறையாருக்கு கொஞ்சம் கோபம் வருது, உண்மைதான்.
அப்போ அவர் என்ன சொல்கிறார், அதை எப்படியாவது நம்ம வந்து நம்மளோட டிஸ்பிளஷரை காமிச்சாகணும்ல, ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் காட்டணும். அப்போ அவர் கேட்குறாரு, சரி இதெல்லாம் ரைட்டு, நீங்கள் சொல்கிற கண்டிஷன்லாம் ஓகே, இந்த வாட்டி யார் தோத்தாங்கன்னா யார் யார் தோற்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன தண்டனை அதை சொல்லணும்ல, அதை சொல்லிட்டு தான் நம்ம இதை முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த தீய சக்திகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை எங்கன்னா அவங்க நாக்கில் தான் இருக்கும். அதனால தான் நாவினால் துன்பம் வந்து ஏற்பட்ட துன்பம் வந்து தீரவே தீராது அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாது நாவினால் சுட்டவடு. இது அவங்க வடு வந்து வெளியில வைக்கல, தனக்கே வச்சுக்கிட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னு சொன்னா மன்னர் வந்து எங்களை கழுவுல ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுதான் குலச்சிறையாருக்கு வேண்டியதாக இருந்தது. இந்த தண்டனையை வந்து அவங்க வாயாலேயே கேட்டு நம்ம கொடுத்துட்டோம்னா பிரச்சனையே வராது அப்படின்னு அவர் நினச்சிட்டார். உடனே என்ன சொல்லிட்டாரு, ஆஹா நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் அப்பீலே கிடையாது, சமண குருமார்கள், அதனால நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் போயிடுறார். தண்டனையை யார் நிறைவேற்றுவா? மன்னர் தான் நிறைவேற்றணும். இப்போ மன்னர் இருக்கார், சாட்சி பார்த்து கொண்டிருக்கிறார். அவர்கள் தான் கேட்டார்கள் இந்த தண்டனை தான் வேண்டும் என்று. அப்போ ஏடுகளை கொண்டு வாங்க, ஆற்றுக்கு போகலாம் அப்படின்னு மன்னர் வந்து எல்லாரையும் எடுத்துகிட்டு வர சொல்கிறார். எல்லாரும் அவங்கவுங்களுடைய வாகனங்களில் ஆற்றங்கரைக்கு போகிறாங்க. ராஜா வந்து அவர் அவருடைய படை பரிவாரங்களோட இந்த வேடிக்கையை பார்க்கறதுக்காக அவரும் வந்து நிற்கிறாரு. சம்பந்தர் வந்து அவருடைய முத்துச்சிவிகையில் வராரு. சமணர்கள் எல்லாரும் அவர்களுடைய வழியில் வருகிறார். அதை சேக்கிழார் ரொம்ப அழகாக படம் பிடிக்கிறார். எப்படின்னா, அவர்கள் அறியாமை வழியில் வந்து வந்து சேர்ந்தார் அப்படின்னு. எல்லாரும் ஒரு ஒரு வழியில் வராங்கன்னா இவங்க அறியாமை அப்படிங்கிற வாகனம் தான் உங்களுக்கு வாகனம். வைகை ஆறு ரொம்ப வேகமாக சுழன்று ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த இடத்துல. ஏன்னா அந்த இது பிரவாகம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு. நிச்சயமா எது போட்டாலும் உள்ள அமுங்கிடும், அந்த மாதிரி ஒரு சுழற்சியோடு இருந்து கொண்டிருக்கிறது. கூட்டம் வந்து ஏகப்பட்ட கூட்டம். இது ஒரு பெரிய விஷயமாச்சே, யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கணுமே, தண்டனை வேற பெரிய தண்டனையாச்சே, எல்லாம் உடனே தீ மாதிரி பரவிடும். அப்படியே கிடுகிடுன்னு எல்லா விஷயமும் ஊர் பூரா பரவி எல்லாம் ஊர் ஜனங்கள் பூரா வந்து கூடியாச்சு. எல்லாரும் அவங்கவுங்க ஒரு ஒரு வீட்டுக்கு ஒருத்தராவது வந்து இந்த அதிசயத்தை பார்த்தே ஆகணும்னு உண்டி அடிச்சுட்டு ஓடி வராங்க எல்லாரும். இந்த கட்டத்தை வந்து சேக்கிழார் ரொம்ப அழகாக வர்ணிக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம் இதை பார்க்கறதுக்காக எவ்வளவு ஆசையோடு வருகிறார்கள், அவர்கள் மனசுல இருக்கிற அந்த எண்ணங்கள் என்ன, இந்த ஊரையே காப்பாற்றக்கூடிய இந்த பால்குடி மறவாத இந்த குழந்தை வந்து எவ்வளவு அதிசயங்களை செய்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் ரொம்ப ஆசையோடு அவர்கள் பேசிக்கொண்டு வருகிறது. எல்லாத்தையுமே அவருடைய அந்த வர்ணனை, அந்த ஊரை, இந்த நிகழ்வின் வர்ணனை அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கிறது. இரண்டு பேரும் ஏட்டை வந்து ஆற்றுல போட்டுடலாம் அப்படின்னு மன்னர் வந்து சிக்னல் கொடுத்துடுறாரு. நம்ம போட்டி வந்து ஆரம்பிக்கிறது இப்போ. அப்போ சமணர்கள் என்ன பண்ணுறாங்க, முதல்ல அவங்க ஏட்டை வந்து போட்டுடுவோன்னு போடுறாங்க. ஒரு வகையில் பார்த்தா அனல்வாதத்தில் சம்பந்தருடைய ஏடு முதலில் போடப்பட்டது. அப்படி பார்க்க போனால் இது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. அதனால இந்த தடவை நமக்கு ஃபஸ்ட்டு சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போட்டாங்க. போட்டால் என்ன ஆச்சு, அவங்க என்ன எழுதுறாங்கன்னா ஒரு ஓலையில் அஸ்தி நாஸ்தி அப்படின்னு எழுதிட்டு அந்த ஏட்டை வந்து அந்த ஓடுற நீருக்குள்ளே போட்ட உடனே அது என்ன ஆயிடுறது, அந்த ஆத்தோட சுழற்சி வெள்ளம் சொன்னேனே சுழி சுழியாக ஓடுது, அதில் அதை அடித்து கொண்டு போகிறது. இவர்கள் என்ன பண்ணுறாங்க, அது என்ன கண்டிஷன், அது எதிர்த்து கொண்டு வரணும். ஆறு எந்த பக்கமாக போகிறதோ அந்த பக்கம் போகாமல் எதிர்த்து கொண்டு வரணும், அதுதான் கண்டிஷன். அது ஆத்தோட போய் கொண்டு இருக்கிறது வெள்ளத்தில். இவங்க அதை பிடிக்கிறதுக்கு துரத்தி துரத்தி ஓடுறாங்க, அதை பிடிக்க முடியல அவங்களால, அதை அடித்து கொண்டு போகிறது. அதனால அவங்க ஓடி ஓடி போய் அதை பார்த்துட்டு கையிலையும் அது சிக்க மாட்டேங்கிறது, அடியில் முழுகி போயிடுறது. சரி வேற என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே எவ்வளோ தூரம் ஓட முடியும்ன்ட்டு திரும்பி வந்துடுறாங்க. ஒருவேளை கிடைச்சிருந்ததுன்னா அவங்களுக்கு வெற்றி, ஏன்னா அது எதிர்த்து வந்தது, நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டோம்னு சொல்லலாம். அப்படி வெற்றி ஆயிடுத்து அப்படின்னு சொன்னால் இன்னொரு வாய்ப்பாவது கேட்கலாம். 3 டைம்ஸ் கேட்டிருக்காங்கல்ல, அதனால இன்னொரு வாய்ப்பாவது அவங்க கேட்கலாம். இப்போ வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் போச்சு, இது போயிட்டு ஏடு அப்படின்னு. சரி அவரை போட சொல்லுங்க, அவர் என்ன பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஏட்டை போட சொல்லுங்கங்கிறாங்க. அப்போது இந்த மாதிரி இப்போ நமக்கு பிடிச்சவங்க யாராவது ஒருத்தர் போட்டியில் ஜெயிக்கணும்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஹிப் ஹிப் ஹுரே அப்படின்னு ஒரே சத்தமாக போடுவோம்ல நம்ம, நீ தான் வரணும் நீ தான் வரணும், கமான் கமான் வா வா அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் இல்லையா. அந்த மாதிரி சம்பந்தர் வந்து இந்த ஏட்டை போடுறதுக்கு நடந்து வரும் பொழுது அவரை வாழ்த்தி பெரிய முழக்கங்கள் ஒலிக்கிறதா அந்த இடத்துல அதை சேக்கிழார் வர்ணிக்கிறார். இந்த விஷயம்லாம் பாருங்க எவ்வளோ வருஷமா இருக்கு அப்படின்னு. அதனால அந்த முழக்கங்களுக்கு நடுவுல அவர் வந்து மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்னு எழுதினாரே கவிஞர். அந்த மாதிரி அவருக்கு ஒரே வாழ்த்து மாலைகளாக அவருக்கு விழுந்து கொண்டே இருக்கிறது அவருக்கு. அப்படி அவர் வந்து நடந்து வருகிறார். என்ன எழுதி போட்டாரு அப்படின்னா, எவ்வளவு அருமையான ஒரு பாடல்னு பாருங்க. இதை நம்ம அடிக்கடி சொல்றோம் இந்த பாட்டை. அது ஆனால் இந்த சூழ்நிலையில் எழுதினதுங்கிறது கவனத்தில் இருக்காது, அவ்வளோதான். எல்லாருக்கும் தெரியும். நான் ஒன்றும் புது கதையே சொல்லலைங்க, எல்லாம் ஏற்கனவே நல்லா தெரிஞ்ச கதையை தான் சொல்லி கொண்டிருக்கேன் நான். ஆனால் கவனப்படுத்துகிறேன், அவ்வளவுதான். என்னோட வேலை வந்து கவனப்படுத்துறது தான். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க.
வையகமும் துயர் தீர்க்கவே. என்ன பாசிட்டிவான வேர்ட்ஸ். அஸ்தி நாஸ்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குமா இந்த இறைவன்? அல்லது இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு வாழ்க. யாரெல்லாம் வாழணும்? அந்தணர், வானவர், ஆனினம், இது மூணும் வாழணுங்கிற. ஏன்? ஏனென்றால் அந்தணர்களுக்கு அந்த வேள்விகளை செய்வதற்கான ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேள்விகள் செய்தால்தான் நமக்கு தேவையான சௌகரியங்களை வானவர்களால் கொடுக்க முடியும். வான் மழை அதனால்தான் வரும். நிறைய சொல்லிட்டேன் முன்னாடியே உங்களுக்கு, திரும்ப திரும்ப அதே சொல்ல போறதில்லை. அதனால் அந்த வேள்விகளை செய்வதற்காக அவர்கள் வேதத்தை காப்பாற்றுவதற்காக அந்தணர்கள் வாழணும். அதாவது அவர்கள் மட்டும்தான் வாழணுமா அப்படின்னு அந்த குதர்க்கமான கேள்வி கேட்கக்கூடாது. அவர்கள் வாழும் பொழுது அவர்கள் தன்னை மட்டும் வாழ வைப்பதற்காக இறைவனிடம் மன்றாடுவதில்லை. எல்லோரையும் காப்பாற்று என்றுதான் அனைத்து பிரார்த்தனைகளும் இருக்கிறது. அவர்கள் சொல்லக்கூடிய பிரார்த்தனைகள் அனைவருக்குமான பிரார்த்தனைகள். அதனால் அவர்கள் சொன்னால் அனைவருக்குமாக அது அனைவரும் வாழ்வார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு ரெப்ரசன்டேஷன், மனிதர்கள்ல ரெப்ரசன்டேஷனா வச்சிருக்காது, அவ்வளவுதான் ஒரு வார்த்தை. அந்த நேரம்னு சொன்னா அனைவரும் அடக்கம் தான் அதுல அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். வானவர், வானவர் யாரு? பூமியில இருக்கிறவங்கள்ல அந்த நேரம் சொல்லிட்டார். மேல வானவர்கள் அனைவரும் நமக்கு அவங்களாலதான் வரப்போறது. காத்து நல்லா வீசணும், மழை நல்லா பெய்யணும், இது சூரியன் வந்து சரியான அளவுல வந்து வெப்பம் இருக்கணும். ரொம்ப ஓவரா வெப்பம் வந்தா நம்மளால இருக்க முடியாது. பூமி வந்து நமக்கு பூமி நிலநடுக்கங்கள் இல்லாம இருக்கணும். ஆகாசம் நமக்கு வந்து சுத்தமா இருக்கு, அது அப்படியே நமக்கு நமக்கு வந்து அது நிறைய நன்மைகளை கொடுக்கணும், நிறைய நல்ல சப்தங்களை இது கொண்டு வந்து தரணும். இப்படி எத்தனையோ இருக்கு இல்லையா? அந்த பஞ்சபூதங்களை வந்து நிர்வகிக்கிறது யாரு? தேவர்களுடைய சக்திகள் தானே அதெல்லாம் வந்து பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். அதனால வந்து வானவர்கள், ஆனினம், ஆனினம், ஆனினம் தெரியும் உங்களுக்கு. இது பசுமாடுகள் எதுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஹோமங்கள் பூஜைகள் செய்யறதுக்கு அதனுடைய நெய் நமக்கு தேவையா இருக்கா இல்லையா? அதனால அந்த இது தேவையா இருக்கு, நம்ம விராட்டி தேவையா இருக்கு, நெய் தேவையா இருக்கு. இப்படி ஒரு பசுமாட்டால எவ்வளவோ பயன்கள் இருக்கிறது. அதனால அந்த ஆனினம் அப்படிங்கிறது எல்லாம் பூஜையை உத்தேசிச்சு, மனுஷன் சாப்பிட்றதுக்குன்னு இல்லை, எந்த ஒரு விஷயம் மனுஷன் சாப்பிட்றதுக்குங்கிறதுக்காக இல்லை, இதெல்லாம் நம்மளுடைய அன்றாட கடமைகளை செய்வதற்கு இதெல்லாம் தேவை இருக்கு. வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக.
இந்த ராஜா வந்து நல்லா இருக்கணும். ராஜா தன் புனல் வீழ்க, மழை நல்லா பொழியட்டும், அப்பதான் ராஜா நல்லா இருக்கும், ராஜா நல்லா விளைச்சல் வரும், அப்பதான் அவர் நல்லா நிர்வாகம் பண்ண முடியும். எதிரி வேற்று நாட்டவர்கிட்ட நம்ம கையேந்த வேண்டிய அவசியம் இருக்காது, நம்ம நல்ல சீரோடும் செழிப்போடும் இருக்கலாம். அதுக்காக சொல்றேன். ஆழ்க தீயதெல்லாம், தீயதெல்லாம் போய் சேரட்டும் கீழே, ஒன்றும் தேவையில்லை, வீணா போகட்டும், தீயதெல்லாம் வீணா போகட்டும். அரண் நாமமே சூழ்க, எங்கு திரும்பினாலும் அரண் நாமத்தை தவிர வேறு நாமம் இல்லாமல் இருக்கட்டும் இந்த ஊர்ல, உலகத்தில் அப்படிங்கிறது. வையகமும் துயர் தீர்கள், அரண் நாமம் சூழ்ந்தாலே வையகம் துயர் தீரும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இது மாதிரி ஒரு அருமையான பாட்டை பாடி அவர் வந்து அந்த இதுல போடுறார். இவர் வந்து வேந்தனும் ஓங்குக அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த மன்னனுக்கு பெயர் என்ன சொன்னேன், மாறவர்மன்கிற மன்னனுக்கு பெயர் வந்து கூன் பாண்டியன் அப்படின்னு ஒரு பெயர் வந்ததுன்னு சொன்னேன். காரணம் என்னன்னா அந்த மன்னனுக்கு கூன் விழுந்திருந்தது. அவர் வேந்தனும் ஓங்கு, ஒரு வார்த்தைக்கு எவ்வளவு பவர்னு பாருங்க. அந்த ஓங்குகன்னு சொன்ன உடனே இந்த மன்னனுடைய கூன் நிமிர்ந்து போச்சான். அதிலிருந்து அவனுக்கு இருந்த முன்வினைகளால் ஏற்பட்ட கூன் நிமிர்ந்ததுனால முன்வினைகள் அனைத்தும் அவனுக்கு போயின அப்படிங்கிறாங்க. இங்க ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு இதுல. இந்த பாட்டை அருணந்தி சிவாச்சாரியார் வந்து மெய்ஞானம் அப்படின்னு போற்றுவார் அப்படின்னு படித்தேன். அதற்கு ஒரு நல்ல காரணம் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அந்த கூன்கிறது என்னன்னா அறியாமை. அறியாமை யாரால நீங்கும் அப்படின்னா வளைந்திருப்பது இல்லையா, வளைந்து இருக்கிறது, நேராக இல்லை. வைகுண்டம் அப்படின்னாலே என்ன அர்த்தம் தெரியுமா? நேரா இருக்கிறதுன்னு அர்த்தம். ஸ்ட்ரெயிட்டா இருக்கிறது, தாட்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டா இருக்கிறது. நமக்கு வந்து துர் எண்ணங்கள் இருந்தாதான் தாட்ஸ் வந்து வளைஞ்சு வளைஞ்சு நம்மளை வந்து வளைக்க ஆரம்பிச்சு. இப்போ நீங்களே நிமிர்ந்து உட்காந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த ஒரு தாட்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதுங்கிறது புரியும். நமக்கு சொல்கிறதும் கரெக்டாக புரியும், நம்ம பேசும்போதும் கரெக்டாக பேச முடியும். இதெல்லாம் வந்து நிறைய கனெக்ஷன் இருக்குது. பாடி பாஸ்டருக்கும் நம்மளோட தாட்டுக்கும் நம்மளோட பேச்சுக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது. அதை தாண்டி இந்த கூன் அப்படிங்கிறது அறியாமை என்று கொண்டால், அறியாமை என்பது எப்பொழுது போகும் என்றால் குருவினுடைய அனுகிரகம் இருந்தால்தான் அறியாமை என்பது போகும். குரு ஒன்று பார்வையால பார்க்கணும், சக்ஷு தீட்சை, அல்லது ஸ்பர்சத்தினால தொட்டு தீட்சை தரணும், அல்லது உபதேச மொழிகளால அவர் தீட்சை தரணும். இந்த ஏதாவது ஒரு முறையினால இந்த குருவானவர் நமக்கு ஒரு அனுகிரகம் செய்துட்டார் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் நம்முடைய அறியாமையானது முற்றிலுமாக விலகி விடுகிறது. இந்த கதைக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த நிகழ்வுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த பாண்டியனுக்கு ஞானசம்பந்த பெருமான் தன்னுடைய கருணை மிகுந்த கண்களால் அவனை பார்க்கிறார். கண்களால் தீட்சை முதல்ல கொடுத்துடுறார். திருநீரை பூசிவிட்டு அவனுடைய உடல் முழுவதும் தொடுகிறார். அதனால் ஸ்பர்ச தீட்சையும் ஆகிவிடுகிறது. இப்ப இந்த பதிகத்துல வேந்தனும் ஓங்குகன்னு எழுதி இந்த பதிகத்துல அவர் ஒரு பாடலை பாடி அவனையும் சேர்த்து அந்த பாடலை பாடினதுனால உபதேச தீட்சையும் அவர் கொடுத்து விட்டார். குருவினுடைய அருள் பரிபூரணமாக கிடைத்ததால் அவனுடைய அறியாமை நீங்குகிறது. அதுதான் கூன் நீக்கம் அப்படிங்கிறது. இந்த முன்வினை பயன்கள் தான் அறியாமை. அந்த முன்வினை பயன்கள் நீங்கவும் குரு வந்தாச்சு, குரு ஞானத்தை கொடுத்தார்னா முன்வினை பயன்கள் முடிஞ்சு போச்சு. இப்ப அவர் நிமிர்ந்து நிற்க ஆரம்பிச்சிட்டார். ரொம்ப ஆர்வத்தோட இந்த புராணங்களை கேட்பவர்களுக்காக ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இந்த பாடலுக்கு மிக விரிவான ஒரு உரையை தனியாக தான் நாம் சிந்திக்கணும். ஏன்னா அவ்வளவு மெய்ஞான கருத்துகள் கொண்ட பாடலாக இருக்கிறது. நான் ரொம்ப சுருக்கி இப்போ இந்த பதிவில் புரியிற அளவுக்கு தான் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் கேட்குற போது அதுக்கே நமக்கு கான்சன்ட்ரேஷன் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் நம்ம போட்டு நீட்டி முழக்கினோம்னாக்கா அது மைண்டில் நிற்காது ரொம்ப. ஆனால் ரொம்ப சீரியஸாக இதை பற்றி நான் நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக ஒன்று சொல்கிறேன். சேக்கிழார் என்ன எழுதியிருக்காருங்கிறத நேராக படித்து பார்க்கணும் நீங்கள். சேக்கிழாருடைய பெரிய புராணத்தில் 2722 முதல் 2748 வரை உள்ள பாடல்களையும் அதற்கான பொருளையும் நீங்கள் தேடி படித்தீர்கள் என்று சொன்னால் இந்த பகுதியை ரொம்ப ரசிக்கலாம், நன்றாக புரிந்தும் கொள்ளலாம் அப்படின்னு என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம். இஷ்டம் இருக்கிறவங்க, நேரம் இருக்கிறவங்க அதை தேடி படிக்கலாம். அடுத்தது இங்கே கூன் பாண்டியன் நன்றாக நிமிர்ந்து விட்டார்னு பார்த்தோம். அவருக்கு நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு பேர் மாறிடுத்து. இப்போ எல்லாரும் கூன் பாண்டியன்னு எதனால சொன்னாங்க? கூன் இருக்கிறதுனால சொன்னாங்க. இப்போ எப்படி சொல்றாங்க? நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு. இந்த சேக்கிழார் சொல்றார், அழகாக அனபாய சோழன் செங்கோல் போல அவன் நிற்கிறார் அப்படின்னு. ரொம்ப ரசிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் பாருங்க இது. அனபாய சோழன்கிறது சேக்கிழாருடைய காலத்துல அவருக்கு ராஜாவா இருந்தார். தன் ராஜாவை மதிச்ச மாதிரி ஆயிடுத்தோம் அந்த பாடல்ல கொண்டு வந்தாச்சு இல்லை இப்ப. அது மாதிரி அந்த கம்பர் 100 பாட்டுக்கு ஒரு வாட்டி அந்த தனக்கு உதவி செய்த சடையப்ப வள்ளலை பற்றி எழுதுவார் அப்படின்னு படிச்சிருக்கேன். 100 இல்லை 1000மான்னு சரியா ஞாபகம் இல்லை. ஆனால் அந்த கம்பராமாயணத்தில் அங்கங்கே சடையப்ப வள்ளலை பற்றி அவர் வந்து சொல்லியிருப்பார் அப்படின்னு அது ஒரு கணக்கு இருக்கு. 100 1000மான்னு சரியா ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி இவரும் தன்னுடைய ராஜாவை பற்றி இந்த மாதிரி அந்த ராஜாவோட செங்கோல் எப்படி நிமிர்ந்து நிற்கிறதோ, கொஞ்சம் கூட வளைவே இல்லாமல் யாருக்கும் வளைந்து கொடுக்காமல் இருக்கிறதோ, அந்த மாதிரி இந்த நின்ற சீர் நெடுமாறன் அப்படிங்கிறவர் இருக்கார் அப்படின்னு சொல்றார். நம்ம பாட்டிலேயே ரொம்ப இவ்வளவு நேரம் மயங்கிட்டோம் அந்த பாட்டோட கருத்தை புரிஞ்சுக்கிறதுலையே. இப்போ இந்த பாட்டை கொண்ட ஏடு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து சிந்திக்க வேண்டாமா? அதனால அதை பார்க்கணும். இப்போ இந்த ஏடு என்ன ஆச்சு அப்படின்னா, ஏடு எதிர்த்து கொண்டு வருதான். அது அந்த நீரோட்டத்தை எதிர்த்து கொண்டு அந்த ஏடு வந்து வருது. அந்த ஏட்டை பிடிக்கிறதுக்கு குலச்சிறையார் ஓடுறாரு. அது ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகிறது. இப்போ அதை போய் பிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு குலச்சிறையார் ஓடுறார். அவர் ஓட ஓட அந்த ஏடு வந்து அவரை விட வேகமாக அது எதிர்த்து ஓடுறது. உடனே அப்பாவை நினைச்சு ஞானசம்பந்த பெருமான் ஒரு பாடல் பாடுகிறார். திருவேடகம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற சிவபெருமானை நோக்கி, வன்னியும் மத்தமும் மதிபொதி சடையினன் பொன்னியல் திருவடி புதுமலர் அவை கொடு மன்னிய மறையவர் வழிபட அடியவர் இன்னிசை பாடலர் ஏடகத்தொருவனே அப்படிங்கிற அழகான பதிகத்தை பாடுகிறார். சுவாமி கிட்டேயே வேண்டிக்கிறார், அப்பா திருவேடக பெருமானே, உன் கோயில் வாசலையாவது இந்த ஏடு வந்து நின்றுடட்டும்பா, அது பாட்டுக்கு போயிட்டே இருந்தால் அப்புறம் நாங்கள் எவ்வளோ தூரம் ஓடுறது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு இது. அதனால் கேட்குற கரெக்டாக திருவேடகம் அப்படிங்கிற அந்த ஸ்தலத்தில் அந்த ஏடு அதுக்கு மேலே போகாமல் நின்று போயிடுது, அப்படியே நிற்கிறது. இன்றைக்கும் நம்ம போய் மதுரையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது திருவேடகம் அப்படிங்கிற ஊரில் இருக்கிற சிவபெருமானை பார்த்து இந்த நிகழ்வை எல்லாம் மனசில் கொண்டு வந்து இதெல்லாம் நடந்த ஊராச்சே அப்படின்னு நினச்சி அந்த இறைவனை நாம் வணங்கிவிட்டு வரலாம். உடனே என்ன பண்ணுறார், அந்த குலச்சிறையார் பின்னாடி துரத்திட்டு ஓடுறாருல்ல, அவர் வந்து அந்த ஏடு நின்ன உடனே அப்பாடி இதோ இந்த இடத்துலயாவது நின்னதே அப்படின்னு அந்த ஈஸ்வரனுக்கு ஒரு கும்பிட போட்டு அந்த ஏடை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு குடு குடு குடுன்னு ஓடி வர்றாரு மதுரைக்கு. எங்க போறார் குலச்சிறையார்னு யாருக்குமே தெரியாது. அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு, ஆத்து பாதையில் அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கார். உடனே இங்கே வந்து கொடுத்துடுறாரு, ராஜா கிட்ட கொண்டு வந்து இந்த இதை கொடுத்துடுறாரு. கொடுத்த உடனே ராஜா வந்து தோத்து போனவங்களுக்கு என்ன தண்டனைன்னு அவங்களே கேட்டாங்க. அந்த தண்டனையை அவரும் கொடுத்துடுறாரு. அவங்க கேட்டாங்க, அதனால அந்த தண்டனை கொடுக்கப்பட்டது. சம்பந்தர் வந்து அந்த தண்டனையை கொடுக்குற போது அவர் எதுவும் பேசவும் இல்லை, தடுக்கவும் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, இது ஒத்துக்கொண்ட கொள்ளப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு.
அதுக்கு ஏதாவது ஒரு மாற்று இது இருக்குது அப்படின்னு அவங்க ஏதாவது கேட்டிருந்தாங்க அப்படின்னா கூட அதை பற்றி அவர் ராஜா கிட்ட பேசி ஒரு வேளை சொல்லியிருப்பாரா இருக்கும். ஒரு போட்டி அப்படின்னா அந்த போட்டிக்கு என்ன ஷரத்தோ அந்த ஷரத்து வந்து தீர்மானிக்கப்பட்டதுன்னு அதோட அவ்வளவுதான். அதனால அவர் வந்து அது அவர்களுடைய வினைக்கேற்ற பயன் அவர்கள் அடைகிறார்கள் அப்படிங்கிற அளவில் அதை வந்து தான் எதுவும் கருத்து சொல்லாமல் ராஜாவுடைய வேலையை ராஜாவை பார்க்க விட்டு விட்டார் அப்படின்னு பார்க்கிறோம். தொடர்ந்து மதுரை எம்பதியில் வேறு என்ன நடந்தது அப்படிங்கிறத நாம் அடுத்த சத்சங்கத்தில் சிந்தனை செய்வோம். ஹரி ஓம், நமஸ்தே.